கோவை மாநகரில் மக்கள் பங்கேற்புடன் நடைபெற்ற வார்டு மக்கள் சபை கூட்டம் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கோவை மாநகராட்சி 1வது வார்டுக்கான வார்டு மக்கள் சபை கூட்டம் துடியலூர் மாநகராட்சி பிரிவு அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டம் மாமன்ற உறுப்பினர் கற்பகம் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளிலும் வார்டு வார்டாக மக்கள் சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக இந்த கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உதவி பொறியாளர்கள் ஜெயின்ராஜ், வெங்கடாச்சலம், சுகாதார மேற்பார்வையாளர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் 1வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு குடிநீர், சுகாதாரம், குப்பை சேகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்து தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து பேசினர். இதற்கு பதிலளித்து பேசிய மாமன்ற உறுப்பினர் கற்பகம் ராஜசேகரன் தொடர்ந்து வார்டில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், குடிநீர் பிரச்சினை முழுமையாக சரி செய்யப்பட்டுள்ளதாகவும், சுகாதார பணிகள் தொடர்ந்து சிறப்பாக நடைபெற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி ஆணையாளருக்கு அனுப்பும் வகையில் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் குப்பை சேகரிப்பதற்காக டாடா ஏஸ் வாகனம் கூடுதலாக ஒன்று வழங்க வேண்டும், குப்பை சேகரிக்கும் டிப்பர் லாரி மேலும் ஒன்று வழங்க வேண்டும், கொசு மருந்து தெளிக்கும் மிஷின் கூடுதலாக ஒன்று வழங்க வேண்டும், வடிகால் சுத்தம் செய்யும் பணிகளுக்காக குறைந்தபட்சம் 10 கூடுதல் பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு மாநகராட்சி ஆணையாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மொத்தத்தில் மக்கள் நேரடியாக பங்கேற்று தங்களது தேவைகளை வெளிப்படுத்திய இந்த வார்டு மக்கள் சபை கூட்டம் ஜனநாயக பங்களிப்பின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.